வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது ஜூன் மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஜூன் மாதம் காலபுருஷ தத்துவத்துப்படி அஞ்சாவது ராசியான சிம்ம ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு, கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றது தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் 1ஆம் தேதி பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அதிகாலையில், பூரிட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், மீன ராசியில், கும்ப லக்னத்தில், குரு பகவானுடைய திசையில் 331 டிகிரியில தான் இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. மகம் நட்சத்திரம் 4 பாதத்துக்கும் அதிபதி யாருன்னா அதாவது கேது பகவான். இப்ப அந்த கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல தனஸ்தானம் சொல்லக்கூடிய இடம், குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம், இன்னைக்கு கல்விஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர் புதன் வீட்டுல அவர் இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா கேது பகவான் 2ஆம் இடத்துல இருக்கும்போது கல்வி சூப்பரா இருக்கும். அப்ப இந்த மக நட்சத்திரத்துல 4 பாதத்துல பிறந்தவங்களுக்கு கல்வி கடந்த காலத்தை விட இந்த காலம் சூப்பரா இருக்கு, இந்த மாசம் நல்லா இருக்கும். அதே மாதிரி குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறதுனால குடும்பத்துல வந்து குழப்பங்கள் நிலவிக்கிட்டு இருந்தாலும் கருத்து வேறுபாடுனால ஒரு வீட்டுல இருந்துட்டு இருக்கதோ போட்ட மாதிரி பிரச்சனையா இருக்கிறவங்களுக்கு, குழப்பமா இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த மாசம் கண்டிப்பா நல்லா இருக்கும். தனஸ்தானத்தையும் பார்க்கறதுனால இப்ப தனம் அப்படின்றது பணம், குடும்பத்துக்குள்ளார பணம் தட்டுப்பாடு, கடன் பிரச்சனைகள், வாங்கின கடனை கட்ட முடியல, கொடுத்த கடன் வாங்க முடியல, வச்ச கடனை திருப்ப முடியலன்ற சூழல் இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா மக நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான் 2ல இருக்கும்போது இந்த மாதம் கண்டிப்பா நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் 4 பாதத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். இப்ப இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு இப்ப 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. சொந்த வீட்டுல ஒரு ஆட்சியா இருக்கிறார். இந்த பூர நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் இந்த அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு வந்து 13ஆம் தேதி வரைக்குமே சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆட்சியாக தான் இருப்பார். சுக்கிரன் அவர் ஆட்சியாக இருக்கும்போது 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட கனவுகள் நனவாகும். கல்வி மட்டும் கிடையாது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அயல்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை எதிர்பார்க்குறவங்களுக்கு மெயினாக கிடைக்கும்.
கிடைச்ச வேலையில வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கொடுத்துருவார் சுக்கிர பகவான். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிர பகவான். யாரா சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னப்பா சுக்கிரன் திசை அடிச்சிருச்சு அப்படின்றாங்க இல்லையா? பூர நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் இல்லையா? அந்த சுக்கிர பகவான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா கட்டான்றது வந்து அவர் இருக்கக்கூடிய இடம் 10ஆம் இடம், தொழில் ஸ்தானத்தை பார்க்கறாரு இல்லையா? அப்ப தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு நல்லா இருக்கும். ஏன்னா 10ஆம் இடம்ன்றது சுய தொழில். அப்ப சொந்த தொழில் செய்துகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் நடக்கும். ஆள் போட்டு செய்ய முடியாது இருந்தாலும் ஆள் போட்டு செய்வீங்க. 4 பேர் இருக்கிற இடத்துல கட்டான்றது இன்னும் 4 பேர் போட்டு கட்டான்றது வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை வெட்டி எதிர்பார்த்தது கிடைக்காது இருந்ததெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இப்போ வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் கொடுப்பாரு. அதே அந்த 10ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் 17 நாட்கள் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. 11ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. லாபஸ்தானம் ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்றது ஒரே வார்த்தை என்னன்னா, எல்லாருக்குமே 11ஆம் இடம் நல்லா இருக்கணும். 11ஆம் இடம் நல்லா இருந்துச்சா சூப்பரா இருக்கும். அவங்க வாழ்க்கையில கண்டிப்பா அப்டேட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்பதான் கண்டிப்பா கொடுப்பாரு. சரிங்களா? அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அவரும் 10ஆம் இடத்துல பகையா இருக்கிறாரு. சூரியன் போய் ஒரு வீட்டுல பகையா இருந்தது அப்படின்னா சாப்பாடு செய்யும் போது இருக்கிற நிம்மதி சாப்பிடும் போது இல்லை, படுக்கும் போது இருக்கிற நிம்மதி எந்திரிக்கும் போது இல்லை, கையில் காசு இல்லைன்னா கூட நீங்க நிம்மதியா இருந்துருவீங்க. ஆனா காசு பணம் இருந்தாதான் உங்களுக்கு பல குழப்பங்கள் வரும். மெயினா பாத்தீங்க அப்படின்னா இந்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சூரியன் அதிபதியா இருக்கிறதுனால மண்ணு மனம் மாறி இருக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத போராட்டம், சாப்பாடு செய்யும் போது இருக்கிற நிம்மதி சாப்பிடும் போது இல்லை, படுக்கும் போது இருக்கிற நிம்மதி எந்திரிக்கும் போது இல்லை, காசு பணம் இல்லாத போது இருக்கிற சந்தோஷம் இருக்கும் போது இருக்கிறது இல்லை. மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கினதுதான் சிம்மராசி. அப்ப பொதுவா எனக்கு சிம்மராசிக்கு எனக்கு எப்படிங்க இருக்குது நம்ம கேட்டுற முடியாது இல்லையா? அப்ப இந்த 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கின ராசி தான் சிம்ம ராசி. அந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். அதாவதுன்றது அந்த சூரிய பகவான் இப்ப இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல பகையா இருக்கிறதுனால இந்த மாசத்துல உங்களுக்கு வந்து வண்டி வாகனத்திலேயோ ரெண்டாவது குடுக்கல் வாங்கல் வகையிலோ காசு விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமா இருங்க. அதுவும் இந்த 15ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா இந்த 15ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சூரியன் வந்து சுக்கிரன் வீட்டுல இருந்துட்டு 15ஆம் தேதிக்கு மேல புதன் வீட்டுக்கு போறாரு. இங்க 15 நாள், இங்க 15 நாள், ரிஷபத்துல 15 நாள், அடுத்து மிதுனத்துல 15 நாள். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிதானங்கள் பொறுமைகள் கண்டிப்பா கடைபிடிக்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு நல்லது. ஏன்னா உதவி பண்ண போனா கூட உபதிரன்ற பேர் தான் வரும். கொடுத்ததை கேட்டா கூட அடுத்தது பகை தான் வரும். அந்த மாதிரி ஒரு நேர காலங்கள் இப்ப இருக்குது. அதே சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் இன்னைக்கு 1ஆம் பாவம் உங்க ராசிக்கு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் 10ல பகையா இருக்கும்போது வண்டி வாகனம் எடுக்கிறதோ, அதை புது வண்டி மண் வாங்குறதோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது இந்த மாதம் கொஞ்சம் நல்லது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி கொடுத்துக்கிட்டு இருந்தா கூட அந்த சின்ன சின்ன விஷயத்துல முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பா பேசி தீர்த்துக்கிறது கண்டிப்பா நல்லது. அதே சமயத்திலேயே 2ஆம் பாவகத்துக்கும் 11ஆம் பாவகத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன் பகவான். இப்ப அந்த புதன் பகவான் சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 10ல இருக்கும்போது, ஏன்னா 10ல இப்ப புதன் பகவான் எங்க இருக்கிறாருன்னா இன்னைக்கு வந்து ரிஷபத்துல இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல புதன் இருக்கும்போது என்ன ஆகுன்னா யோசனை இருக்கும், செயல்பாடு பண்ண முடியாது. அப்ப நம்ம நினைப்போம், நம்ம நினைக்கிறோம் ஆனா நமக்கு நடக்க மாட்டேங்குது. மற்றவங்களுக்கு சொல்றோம் அவங்களுக்கு நல்லா இருக்குது, ஆனா நமக்கு நடக்க மாட்டேங்குது. என்ன காரணம்? வழி காட்டுறவங்க தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதையில போறாங்க, உங்களால போக முடியல. அதே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாசம் 15ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அதே புதன் பகவான் வந்து எங்க வர்றாருன்னு கேட்டீங்கன்னா மிதுனத்துக்கு தன் சொந்த வீட்டுக்கு ஆட்சியை உட்கார்றாரு. 15 நாள் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியிலையும் 15 நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. மிதுன ராசிக்கு அதிபதி தான் புதன் பகவான். அப்ப அந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாசம் 15ஆம் தேதிக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஓரளவுக்கு சால்வ் ஆகும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணு மனை சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது, விவசாயம், ஆடு மாடு, வெள்ளையம், வெள்ளாமை, பண்ணையம் இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க உடலுக்கு மேனிக்கு அலங்காரத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே தவிர, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மருந்தும் மாத்திரைகளுக்கு கோட்டை விட்டுறீங்க. அப்ப என்ன பண்றீங்கன்னா நல்லா இருக்கிற நமக்கு என்ன நமக்கு என்ன, சிம்ம ராசிக்காரன் காட்டுக்கு சிங்கராஜா மாதிரி எனக்கு நானே ராஜா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னா அசால்ட்டா கவனக்குறைவா இருந்துறீங்க. அப்ப என்ன ஆகுது, உங்களுக்கு நல்லா இருந்த மனைவிக்கு சரியில்லை, மனைவி நல்லா இருந்த பிள்ளைகளுக்கு சரியில்லை. நிறைய பாடங்கள் கத்துக்கிட்டீங்க. கிட்டத்தட்ட இந்த 2-3 மாசத்துல நிறைய பாடங்கள் கத்துக்கிட்டீங்க, அனுபவங்கள் நிறைய பட்டுட்டீங்க. அப்படி இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் கவனக்குறைவு நிறைய இருக்குது, அசால்ட்டுத்தனம் நிறைய இருக்குது. எதை செய்தாலுமே இது வந்து கரெக்டாக யோசிச்சு செய்யுங்க. அந்த மாதிரி ஒரு தருணம் தான் இந்த ஒரு நேரம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது 2ஆம் பாவகத்துக்கு 11ஆம் பாவத்துக்கு புதன் 10ல் இருக்கும் போதும் 3ஆம் பாவகத்துக்கும் 10ஆம் பாவகத்துக்கும் அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது இன்னைக்கு வந்து ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன், அவரு 10ல் இருக்கும்போது அவர் ஆட்சியா இருக்கிறார். சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாசம் 13ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அவர் எங்க இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ரிஷபத்துல தான் அவர் ஆட்சியா தான் இருப்பார். அப்ப இந்த ஜூன் மாசம் 13ஆம் தேதி வரைக்கும் ஆட்சியா இருந்துட்டு 14ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் 17 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதன் வீட்டுக்கு அவர் மாறிடுவார். அப்ப புதன் வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பா பார்த்தீங்கன்னா அந்த யோசனைக்கு தகுந்த வேலை நடக்கும்.
உங்க கணவன் மனைவிக்குள்ளார இருந்தால் ஓரளவுக்கு அந்த போராட்டங்கள் தீரும். அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தப்பு எது ரைட் எதுன்னு உங்களுக்கு புரியும். ஆனால் இப்போ உங்களுக்கு எதுவுமே புரியாத இடத்துல தான் இருக்குது உங்களோட நேரம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் பாவகத்துக்கு 9ஆம் பாவகத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் அவர் 9ல இருக்கும்போது 9ஆம் இடம்ன்றது பிதிருஸ்தானம். ஜாதகருக்கும் தந்தைக்கும் கூட பிறந்த அது இளைய சகோதரன் இருந்தார்னா இந்த 3 பேர்த்துக்குள்ளார வாக்குவாதங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்துல சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து போகணும். மெயினாக தந்தையும் ஜாதகரும் ஒரு வீட்டில் இருந்தால் குடிக்கிற கஞ்சிக்கு கூட பஞ்சன்ற நிலைமை தான். இப்ப இந்த ஒரு மாசம் ஜாதகரும் தந்தையும் கவனமா இருக்கணும், அல்லது தள்ளி இருந்தா நல்லதுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா 5ஆம் பாவகத்துக்கு 8ஆம் பாவகத்துக்கு தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் அவர் 10ல இருக்கும்போது 10ல போய் எங்க இருக்கிறாரு? நட்புல உட்காராரு. அப்ப 5ஆம் இடத்துக்கு அதிபதி, ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு குரு தான். அப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இதுக்கு முன்னாடி நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டியது இல்லை, செய்யாத வைத்தியம் இல்லை, எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனா உங்க சுய ஜாதகத்துல 5ஆம் இடம் நல்லா இருக்கா? ஒருத்தருடைய ஜாதகத்துல 5ஆம் இடத்துல ராகு கேது இருந்தா கடுமையான புத்திர தோஷம், சனியோ குருவோ இருந்தா தாமதமாகும். அதே 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய சாபம் இருந்தா உங்களுக்கு புத்திரஸ்தானம் தடையா இருக்கும். அப்போ உங்க 5ஆம் இடம் உங்க சுய ஜாதகம் நல்லா இருக்குதா ஒரு தடவை நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா இப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில வந்து நட்புல இருக்கிறாரு. தொழிலுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பாரே தவிர புத்திரஸ்தானம் உங்களுக்கு நல்லதா இருக்குது. உங்க சுய ஜாதகம் சரியில்லைன்னா புத்திரஸ்தானம் தடையா தான் இருக்கும். அப்ப எதுக்கும் உங்க புத்திரஸ்தானம் நல்லா இருக்குதா ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 6ஆம் பாவகத்துக்கு 7ஆம் பாவகத்துக்கு அதிபதி யாருன்னா சனி. உங்க கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சனிதான். சனி ஒரு 7 இப்ப ஆட்சியா இருக்கிறதுனால 100% வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துக்கு உங்களுக்கு திருமணம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தாலோ, 1 2 7 8 ராகு கேது இருந்தாலோ, அதாவது 7 8 சனி சுக்கிரன் தாரதோஷம் இருந்தாலோ திருமணம் தடையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்க சுய ஜாதகம் நல்லா இருக்குதா, அதாவது 7ஆம் இடம் சூப்பரா இருக்குதான்றதை முதல்ல பார்த்துக்கோங்க. தோஷங்களை வச்சுக்கிட்டு எனக்கு திருமணம் நடக்கல, நான் பார்க்குறவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் நல்லா இருக்குது, எனக்கு எங்களுக்கு செட் ஆகலை, எனக்கு மொத்தத்தில் என் வாழ்க்கையே ஒரு போராட்டமா இருக்குதுங்க அப்படின்னா ஜோசி சொல்றவங்ககிட்டலாம் நம்ம குறை சொல்ல முடியாது. உங்க ஜாதகத்துல பார்த்துக்கோங்க, சரிங்களா? மொத்தத்துல பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு 100% இந்த உடைய ஜூன் மாதம் நிறைய அனுபவங்கள் கற்றுக் கொடுக்கறது மட்டும்தான் உண்மை, சரிங்களா? ஆனா எப்படி இருந்தாலுமே உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடு, சூரிய பகவானுடைய நமஸ்காரம் உங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும். 1000 கடவுள் இருந்தாலும் சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். காலையில் எந்திரிச்சு உடனே ஈரத்துணியோட சூரியனை கண்டிப்பா நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களோட குறையெல்லாம் ஓரளவுக்கு தீரும், சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ஜோதிட நேர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது தவிர உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோட காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றி.